இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் புது கேலண்டர்கள் வாங்குவோம், டேபிள்ல வைக்கிற மாதிரியோ வால்ல மாட்டுற மாதிரியோ. ஆனா இந்த வருஷம் உங்க வீட்டில் வெறும் தேதியில பார்க்குற கேலண்டர் மட்டும் இல்லாம நம்ம தமிழ் அடையாளத்தை சொல்ற ஒரு பொக்கிஷம் இருந்தா எப்படி இருக்கும்? டீப் டாக்ஸ் தமிழும் லிட்டில் ஆர்ட்ஸும் இணைஞ்சு அறிமுகப்படுத்துறோம் தமிழ் பாரம்பரிய மந்த்லி கேலண்டர். இதனுடைய ஒவ்வொரு மாதமும் நம்ம மண்ணுடைய கலை, கலாச்சாரம் மற்றும் அடையாளத்தை உங்களுக்கு நினைவுபடுத்தும். அப்புறம் இது வெறும் டேபிள் கேலண்டர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு தமிழன் வீட்லையும் இருக்க வேண்டிய பெருமையை நாங்க பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம தமிழ் வாசகங்கள் கொண்ட ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸ், தமிழர்களுடைய அடையாளத்தை வெளிப்படுத்துற வால் போஸ்டர்களும் ஃப்ரேம் போட்டு எங்ககிட்ட இருக்கு. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இந்த கேலண்டர்ல உங்களுடைய ஃபேவரட் போட்டோஸையும் நீங்க பிரிண்ட் பண்ணிக்கலாம். தென்னிந்தியா முழுக்க நாம இதை டெலிவரி பண்றோம். இந்த monthly calendar, table calendar, fridge magnets இதெல்லாம் ஆர்டர் பண்றதுக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். இன்று நீங்கள் சபரிமலைக்கு சென்றால் அந்த சன்னிதானம் முழுவதும் நிறைந்து நிற்பது நெய்யின் நறுமணமும் காற்றில் ஒலிக்கும் சமஸ்கிருத மந்திரங்களும் தான். ஆனால் கால சக்கரத்தை சற்றே பின்னோக்கி சுழற்றி ஒரு நூற்றாண்டுக்கு முந்தைய சபரிமலைக்குள் நாம் நுழைந்தால் அங்கே நீங்கள் காணும் காட்சி உங்களை உறைய வைக்கும். அங்கே ஐயப்பனின் திருமேனியில் வழிந்தோடியது நெய் அல்ல, அது வேறு ஒரு திரவம். அங்கே ஒலித்தது மந்திரங்கள் அல்ல, அது காடுகளையே அதிர வைக்கும் வேறு ஒரு ஆதிமொழி. இன்று நாம் காணும் ஆகம விதிகளும் வழிபாட்டு முறைகளும் அன்று அங்கே இல்லை. இடையில் நடந்த ஆட்சி மாற்றம் மற்றும் தீ விபத்து எரித்து சாம்பலாக்கியது கோவிலை மட்டுமல்ல, பல நூற்றாண்டுகளாக அந்த மண்ணில் புதைந்து கிடந்த ஒரு இனத்தின் வரலாற்றையும் தான். அந்த தீ அணைந்த பிறகு சபரிமலையின் முகமே மாறிப்போனது. அப்படியென்றால் அந்த தீ விபத்திற்கு முன்பு அங்கே உண்மையில் என்ன நடந்தது? ஐயப்பனின் அருகில் நின்று அதிகாரம் செலுத்திய அந்த உண்மையான வாரிசுகள் யார்? ஐயப்பனின் உண்மையான அந்த வாள் காலத்தின் கொடுமையால் எங்கே சென்றது? வரலாற்றின் இருண்ட பக்கங்களில் மறைக்கப்பட்ட அந்த அதிர்ச்சிகரமான உண்மையை தேடி நாம் பயணிக்கப் போகிறோம். அதற்கு முன்பு நம் deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நம்முடைய முந்தைய பதிவில் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்திருக்கிறார்கள். அனைவருக்கும் அந்த வரலாறு பிடித்திருக்கிறது. ஆனால் சப்ஸ்கிரைப் செய்யதான் அவர்களுக்கு ஏனோ மனம் வரவில்லை. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு பல புதிய படைப்புகளை உருவாக்க உந்துகோலாக இருக்கும். ஆகவே தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள்.
சபரிமலை என்றாலே இன்று நம் கண்முன் வருவது தாழமண் மடம் தந்திரி பிராமண குடும்பத்தினர்தான். ஐயப்பனை தொட்டு பூஜை செய்யும் உரிமை இவர்களுக்கு மட்டுமே இன்று உண்டு. அது மட்டுமா, கோவிலின் நடை திறப்பது முதல் கலச பூஜை, படி பூஜை போன்ற மிக முக்கியமான சடங்குகள் தந்திரியின் நேரடி மேற்பார்வையில்தான் நடக்க வேண்டும் என்பது இன்று விதியாக இருக்கிறது. கேரளாவின் செங்கனூர் அருகே உள்ள முண்டன்காவு என்ற இடத்தில் இவர்களுடைய தலைமையிடம் இருந்தாலும் வரலாற்றை சற்று உற்று நோக்கினால் சில கணக்குகள் இடிக்கின்றன. இவர்களுடைய பூர்வீகம் கேரளா அல்ல, ஆந்திரா. கிபி ஆயிரத்தி முன்னூறுகளில் விஜயநகர பேரரசு காலத்தில் ஆந்திராவிலிருந்து கிளம்பி தமிழ்நாட்டின் வழியாக கேரளா வந்து சேர்ந்தவர்கள்தான் இவர்கள். ஆனால் இவர்களுக்கும் ஐயப்பனுக்கும் உள்ள தொடர்பை சொல்லும்போது பரசுராமர் கதை உள்ளே வருகிறது. அந்த கதை என்ன தெரியுமா? கேரளாவை உருவாக்கிய பரசுராமர் ஐயப்பனுக்கு பூஜை செய்ய ஆந்திராவிலிருந்து இரண்டு பிராமண சகோதரர்களை அழைத்து வந்தாராம். கிருஷ்ணா நதிக்கரையில் அவர்களுடைய சக்தியை சோதிக்க நினைத்தார். முதல் நபர் நீரின் மேல் நடந்து கரையை அடைந்தார். அவர்களை தரநல்லூர் என்று அழைத்தார். ஆனால் இரண்டாவது நபர் செய்த செயல் விசித்திரமானது. அவர் ஆற்றின் நீரோட்டத்தையே தடுத்து நிறுத்தி ஆற்றுக்கு அடியில் மணலுக்கு கீழே நடந்து கரையை அடைந்தாராம். தாழ என்றால் கீழே, மண் என்றால் தரை. அதனால் இவருக்கு தாழமண் என்று பெயர் வந்ததாம். பரசுராமரே இவர்களுக்கு கண்டரரு என்ற பட்டத்தையும் அதிகாரத்தையும் கொடுத்தார் என்பது இவர்களுடைய நம்பிக்கை. இங்குதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. பரசுராமர் வாழ்ந்தது புராண காலம். இவர்களோ பதினான்காம் நூற்றாண்டில் வந்தவர்கள். ஆயிரம் ஆண்டுகள் இடைவெளி உள்ள இருவர் எப்படி சந்தித்திருக்க முடியும்? தாழமண் குடும்பம் வாழ்ந்தது செங்கனூர் அருகே உள்ள முண்டன்காவிடத்தில். சபரிமலையோ பதினெட்டு மலைகளுக்கு நடுவே உள்ள அடர்ந்த வனம். போக்குவரத்து வசதியே இல்லாத அந்த பழைய காலத்தில் சமவெளியில் இருந்து கொண்டு அவ்வளவு தூரம் காட்டுக்குள் போய் இவர்கள் எப்படி நித்திய பூஜை செய்திருக்க முடியும்? உண்மையில் சபரிமலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் நடந்த தீ விபத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்றில் நடந்த புதிய சிலை பிரதிஷ்டையும் தான் இவர்களுடைய அதிகாரத்தை முழுமையாக உறுதி செய்தது. அப்படியென்றால் இவர்கள் வருவதற்கு முன்பு அந்த அடர்ந்த காட்டுக்குள் ஐயப்பனை வணங்கியது யார்? அவர்கள் வழிபட்ட முறை இன்று நாம் பார்ப்பது போல கிடையாது. அது முற்றிலும் மாறுபட்ட ஆச்சரியமான ஒரு முறை. அந்த ரகசியத்தை உடைப்பதற்கு முன் ஐயப்பனோடு தொடர்புடைய பந்தளராஜ குடும்பத்தை பற்றி நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். மதுரையில் இருந்து வந்த பாண்டிய வம்சாவளியினர்தான் இந்த பந்தள ராஜாக்கள் என்பது நமக்கு தெரியும். சபரிமலை சுற்றியுள்ள பல பகுதியில் தங்கள் அதிகாரத்தை நிலைநாட்டினார்கள்.
ஐயப்பனை தங்கள் வளர்ப்பு மகன் என்று உரிமை கொண்டாடினார்கள். எல்லாம் சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை. மைசூர் புலி திப்பு சுல்தான் ரூபத்தில் பந்தள அரசுக்கு ஆபத்து வந்தது. திப்புவை சமாளிக்க திருவிதாங்கூர் அரசுக்கு உதவ வேண்டிய கட்டாயம் பந்தள அரசுக்கு ஏற்பட்டது. அதற்காக அவர்கள் கொடுத்த தொகை சும்மா இல்லை. அன்றைய மதிப்பில் இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய். இந்த ஒரு உதவி பந்தள அரசையே கடனில் மூழ்கடித்தது. கஜானா காலியானதால் வேறு வழியின்றி ஆயிரத்தி எட்நூத்தி இருபதில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். அந்த ஒப்பந்தம் என்ன தெரியுமா? என் நிலம், என் அதிகாரம், என் கோவில் வருமானம் எல்லாவற்றையும் திருவிதாங்கூர் அரசே எடுத்துக்கொள்ளட்டும். பதிலுக்கு எங்களுக்கு மாதந்தோறும் மாதாந்திர ஓய்வூதியம் மட்டும் கொடுங்கள் என்பதுதான் அந்த ஒப்பந்தம். ஆக கடனுக்காக கைமாறியது சபரிமலை கோவில். அன்று முதல் சபரிமலை நிர்வாகம் திருவிதாங்கூர் அரசின் கைக்கு மாறியது. ஆனால் ராஜதந்திரத்தோடு அந்த ஒப்பந்தத்தில் ஒரே ஒரு வரியை மட்டும் சேர்த்தார்கள். நிர்வாகம் உங்கள் கையில் இருந்தாலும் சில உரிமைகள் எங்கள் வழியில்தான் நடக்க வேண்டும் என்பது. அந்த ஒப்பந்தத்தின் மிச்சம்தான் இன்றும் சபரிமலைக்கு வரும் அந்த திருவாபரண பெட்டி. இவை அனைத்தும் பந்தள அரசு பற்றி வரலாற்றில் பதிவான விஷயங்கள். இப்பொழுது முக்கியமான விஷயத்திற்கு வருவோம். இன்றைக்கு சபரிமலை சன்னதியில் நாம் காணும் தாழமண் தந்திரிகள் பரசுராமர் காலத்தில் இருந்தே பரம்பரை பரம்பரையாக யுகம் யுகமாக பூஜை செய்வதாக ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வரலாற்றின் ஒரு பக்கத்தை புரட்டி பார்த்தால் உண்மை வேறாக இருக்கிறது. உண்மையில் பந்தள ராஜாவின் காலத்தில் ஐயப்பனை தொட்டு பூஜிக்கும் உரிமை இவர்களிடம் இருக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் நடந்த ஒரு சிறு தீ விபத்து தான் எல்லாவற்றையும் மாற்றியது. அந்த விபத்துக்கு பிறகு திருவிதாங்கூர் அரசு எடுத்த ஒரு நிர்வாக முடிவும் அதைத் தொடர்ந்து நடந்த புனரமைப்பும் தான் இவர்களை கோவிலுக்குள் கொண்டு வந்தது. முன்பே சொன்னது போல கோவில் உரிமை இப்பொழுது பந்தள அரசிடம் இல்லை, திருவிதாங்கூர் அரசிடம் இருக்கிறது. ஆக திருவிதாங்கூர் அரசு எடுத்த முடிவால் தான் இவர்கள் இன்று கோவிலுக்குள் இருக்கிறார்கள். கணக்கு போட்டு பார்த்தால் இவர்கள் பூஜை செய்ய தொடங்கி வெறும் நூத்தி இருபத்தி இரண்டு வருடங்கள் தான் ஆகிறது. அப்படி என்றால் அதற்கு முந்தைய பல நூற்றாண்டுகளாக ஐயப்பனுக்கு அருகில் நின்று காலம் காலமாக ஐயப்பனை தொட்டு பூஜித்த அந்த உண்மையான பூசாரிகள் யார்? அவர்கள்தான் அந்த மண்ணின் மைந்தர்களான ஐயப்பனின் சொந்த மக்களான மலை அரையர்கள் என்ற மலைவாழ் மக்கள்.
சபரிமலை வரலாற்றின் மற்றொரு பக்கம் அங்கு பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வரும் மலை அரையர் சமூகத்தின் வரலாறாகும். இவர்கள் சபரிமலையை சுற்றியுள்ள பதினெட்டு மலைகளின் பூர்வீக குடிகளாவார்கள். பந்தள மன்னர்கள் வருவதற்கு முன்பே இவர்களே சபரிமலை கோவிலின் பூசாரிகளாகவும் காவலர்களாகவும் இருந்தார்கள் என்பதற்கான வலுவான வரலாற்று மற்றும் தொல்பொருள் சான்றுகள் இருக்கின்றன. மலைகளின் அரசர் என்று பொருள்படும் இவர்கள் சபரிமலை ஐயப்பனை தங்களுடைய மூதாதையராகவும் குல தெய்வமாகவும் கருதினார்கள். அரையர் என்பது அரசன் அல்லது அரையன் என்ற தமிழ் மூலச்சொல்லிலிருந்து உருவானது. சங்க இலக்கியத்தில் அரையன் என்ற சொல் மன்னனை குறிக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே மலை அரையர் என்பதன் நேரடி பொருள் மலைகளின் மன்னர்கள் என்பது. இது அவர்கள் தங்களை உயர்த்திக் கொள்வதற்காக வைத்துக் கொண்ட பெயர் அல்ல. மாறாக ஆங்கிலேயர்கள் வருகைக்கு முன்பு வரை அந்த வனப்பகுதிகளின் முழுமையான கட்டுப்பாடும் நில உரிமையும் இவர்களிடமே இருந்தது என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. இன்றைய இந்து மத கட்டமைப்பிற்குள் ஐயப்பன் ஒரு புராண தெய்வமாக பார்க்கப்பட்டாலும் ஆதி குடிகளுடைய பார்வையில் அவர் ஒரு வரலாற்று நாயகன். மலை அரையர்களுடைய வாய்மொழி மரபு மற்றும் தற்போதைய அமைப்புகளின் கூற்றுப்படி ஐயப்பன் ஒரு தெய்வீக பிறவி அல்ல. மாறாக மலை அரையர் தம்பதிகளான கண்டன் மற்றும் கருத்தம்மா ஆகியோருக்கு பிறந்தவர்தான் ஐயப்பன். ஐயப்பனின் இயற்பெயர் ஐயன் அல்லது மணிகண்டன் என்று கூறப்படுகிறது. ஆதி குடிகளுடைய நம்பிக்கையின்படி ஐயப்பன் அந்நிய படையெடுப்புகளுக்கு, குறிப்பாக சோழர்கள் மற்றும் பாண்டியர்களுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக போரிட்டு தங்கள் நிலத்தை காத்த ஒரு போர் வீரன். தங்கள் நிலத்தையும் மக்களையும் காக்க போரிட்ட ஒரு தளபதி. அவர் சிதறி கிடந்த மலைவாழ் மக்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு தற்காப்பு கலையாக களரியை கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆதி குடிகள் அவரை செம்பக்கால் ஐயப்பன் என்றும் அழைப்பதுண்டு. அவர் மறைந்த பிறகு அல்லது சமாதி அடைந்த பிறகு மூதாதையர் வழிபாட்டு முறைப்படி அவர் தெய்வமாக வணங்கப்பட்டார். காடுகளில் வேட்டையாடுவதையே தொழிலாகவும் பொழுதுபோக்காகவும் கொண்டிருந்த இவர்களுக்கு காட்டின் ஆபத்திலிருந்து காப்பவர்தான் ஐயப்பன். குறிப்பாக புலிகள் ஐயப்பனுடைய நாய்கள் என்று அழைக்கப்பட்டது. இது காட்டின் கொடிய விலங்குகளின் மீது ஐயப்பனுக்கு இருந்த அதிகாரத்தை காட்டுகிறது. புலி மற்றும் யானைகள் நிறைந்த காடுகளில் வாழ்ந்த அரையர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காகவும் வேட்டையில் வெற்றி பெறவும் ஐயப்பனை வழிபட்டிருக்கிறார்கள். கோவிலுடைய புனிதமான பதினெட்டு படிகள் என்பது புராணங்கள் சொல்வது போல பதினெட்டு புராணங்களையோ தத்துவங்களையோ அல்லது ராகங்களையோ குறிப்பதல்ல. அது ஐயப்பனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த மலை அரையர்கள் வாழ்ந்த பதினெட்டு மலைகளை குறிப்பது. ஆதிக்குடிகள் தங்கள் மூதாதையரான ஐயப்பனை தரிசிக்க செல்லும் போது இந்த பதினெட்டு மலைகளையும் கடந்து அல்லது வணங்கி சென்றதன் அடையாளமே இந்த பதினெட்டு படிகள். ஆக ஐயப்பன் வாழ்ந்தது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்பு இப்படிதான் வாழ்ந்ததாக இவர்கள் சொல்கிறார்கள்.
சபரிமலை கோவிலின் முதல் பூசாரி ஒரு மலை அரையர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்கான வலுவான வாய்மொழி மற்றும் ஆவண சான்றுகள் முன்வைக்கப்படுகின்றன. சபரிமலை சன்னிதானத்திற்கு ஏறும் பதினெட்டு படிகளில் முதல் படி கரிமலை அரையன் என்ற ஆதிக்குடி தலைவருடைய நினைவாக அமைக்கப்பட்டது என்றும் அவரே கோவிலின் முதல் பூசாரி என்றும் மலை அரையர் தலைவர்கள் கூறுகிறார்கள். மலை அரையர் சமூகத்தில் கரிமலை அரையன், கோர்மன், கொச்சிராமன் போன்றவர்கள் பரம்பரை பரம்பரையாக ஐயப்பனுக்கு பூஜை செய்வதற்கான வாய்மொழி தரவுகள் உள்ளன. இவர்களுடைய பெயர்கள் இன்றும் ஆதிக்குடிகளுடைய பாட்டுகளிலும் கதைகளிலும் இருக்கிறது. இதற்கு ஆங்கிலேய ஆவணங்களே மிகச்சிறந்த சான்றாக இருக்கிறது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றில் திருவிதாங்கூர் பகுதியை ஆய்வு செய்த ஆங்கிலேய மிஷனரியும் வரலாற்று ஆசிரியருமான சாமுவேல் மேட்டீர் தனது நேட்டிவ் லைஃப் இன் ட்ரவான்கூர் என்ற நூலில் மலை அரையர்களை பற்றி விரிவாக குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றில் வெளியான நூலில் தாளநாணி என்ற மலையரையர் பூசாரி சபரிமலையில் குறி சொல்பவராகவும் பூஜை செய்பவராகவும் இருந்ததை அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐயப்பன் கோவிலில் பூஜை செய்த இந்த தாளநாணி பற்றி பல்வேறு குறிப்புகளை இவர் எழுதியிருக்கிறார். எருமைப்பாறை என்ற கிராமத்தை சேர்ந்த தாளநாணி என்ற மலையரையர் ஐயப்பனுடைய உடைமைகளான வாள் மற்றும் வளையல்களை அணிந்து கொண்டு மிகுந்த ஆவேசத்துடனும் மது அருந்திய நிலையில் சன்னதியில் நடனமாடி கடவுளுடைய கட்டளைகளை தெரிவிப்பார் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆங்கிலேய வரலாற்று ஆய்வாளர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றில் இதை பார்த்திருக்கிறார். அதாவது ஐயப்பனுடைய பூசாரியான தாளநாணி சாமி வந்து ஆடுவதையும் குறி சொல்வதையும் பார்த்திருக்கிறார். இதை கேரளாவில் வெளிச்சப்பாடு வழிபாடு என்று சொல்வார்கள். இன்றும் இந்த முறை சில கோவில்களில் வழக்கமாக இருக்கிறது. இந்த வெளிச்சப்பாடு முறையை உற்று பார்த்தால் இது நமக்கு வேறொரு தெய்வத்தை நினைவூட்டுகிறது. இதே ஆக்ரோஷமான வழிபாட்டு முறைதான் ஆதி காலத்தில் நம் தமிழ் கடவுள் முருகனுக்கும் இருந்தது. சங்க இலக்கியத்திற்குள் கொஞ்சம் எட்டி பார்த்தால் குறிஞ்சி நில தலைவனான முருகனுக்கு வேலன் வெறியாடல் என்றொரு சடங்கு நடக்கும். காதலில் வாடும் தலைவியை பார்த்து இவளுக்கு பேய் பிடித்து விட்டதோ என்று பயந்து தாய்மார்கள் வேலன் என்ற பூசாரியை அழைப்பார்கள். அந்த வேலன் முருகனை தனக்குள் இறக்கி வெறிகொண்டு ஆடி குறி சொல்வான். சரியாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றில் ஐயப்பன் கோவில் நடந்ததாக சொல்லப்படும் அதே காட்சி, அதே அருள்வாக்கு, அதே வழிபாட்டு முறை. இது தற்செயலான ஒற்றுமை அல்ல. முருகனும் ஒரு மலை தெய்வம், ஐயப்பனும் ஒரு மலை தெய்வம். மலைகளில் வாழ்ந்த ஆதிக்குடிகள் தங்கள் தெய்வங்களை இப்படிதான் ஆட்டம் பாட்டம் சாமியாட்டம் மூலமாகத்தான் வழிபட்டிருக்கிறார்கள். அதற்கு இதுவே சாட்சி. ஆகம விதிகள், மந்திரங்கள் எல்லாம் வருவதற்கு முன்னால் மலை தெய்வங்களை நம் முன்னோர்கள் இப்படிதான் ரத்தமும் சதையுமாக ஆக்ரோஷமான ஆட்டத்தின் மூலமாகத்தான் வழிபட்டிருக்கிறார்கள். அதை இன்றும் சபரிமலை வழிபாட்டில் பார்க்க முடியும். எருமேலியில் நடக்கும் பேட்டைத்துள்ளல் வழிபாடு அதற்கு ஒரு சாட்சி.
இன்று அது மகிஷியை வதம் செய்த வெற்றியை கொண்டாடும் நிகழ்வாக சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் பார்வையில் அது ஆதிக்குடிகள் வேட்டைக்கு செல்லும் முன்போ அல்லது போருக்கு செல்லும் முன்போ செய்யும் ஒரு சடங்கு நடனம் என்று சொல்கிறார்கள். கையில் மரக்கிளைகளையும் ஆயுதங்களையும் ஏந்தி முகத்தில் வர்ணம் பூசி ஆடும் இந்த ஆட்டம் பழைய சாமி ஆட்டத்தின் பழங்குடி மரபின் மிச்சமே. தாளநாணி என்ற பூசாரி ஐயப்பனுடைய தீவிர பக்தரான இவர் மனிதரா அல்லது சக்தி வாய்ந்த சித்தரா என்ற கேள்வி அக்கால மக்களுக்கே இருந்தது. ஏனென்றால் சபரிமலை யாத்திரை செல்லும் போது நான் வரவில்லை என்று ஊர் மக்களிடம் சொல்லிவிடுவார். ஆனால் பக்தர்கள் அந்த அடர்ந்த காட்டை கடந்து சன்னிதானத்தை அடையும் போது அங்கே அவர்களுக்கு முன்னாடியே தாளநாணி நின்று கொண்டிருப்பார். இந்த வித்தை தான் அவர் மீது ஒரு பயபக்தியை உண்டாக்கியது அந்த மக்களுக்கு. ஐயப்பனுடைய நண்பனாகவே அவரை அந்த மக்கள் பார்த்தார்கள். ஆனால் சமவெளியிலிருந்து வந்த சோகனின மக்களுக்கும் மலை மக்களுக்கும் இடையே இருந்த அந்த பனிப்போர் ஒரு நாள் வெடித்தது. மது போதையில் நடந்த தகராறில் தாளநாணியை அவர்கள் அடித்துக் கொன்று ரகசியமாக காட்டிற்குள் புதைத்து விட்டார்கள். சாட்சிகள் யாரும் இல்லை, தப்பித்தோம் என்று நினைத்தார்கள். இங்குதான் ஐயப்பனுடைய நீதி விளையாடியது. மனிதர்கள் பார்க்காவிட்டால் என்ன, காட்டு விலங்குகள் பார்த்து கொண்டிருந்தன. ஐயப்பனுடைய நாய்கள் என்று வர்ணிக்கப்படும் புலிகள் அந்த கல்லறையை தோண்டி உடலை வெளியே எடுத்தன. காட்டு யானைகள் அந்த உடலை துதிக்கையால் தூக்கி கொண்டு வந்து மக்கள் பார்க்கும்படி ஊர் எல்லையில் வைத்தன. இயற்கையே துப்பறிந்து குற்றவாளிகளை காட்டிக் கொடுத்த தருணம் அது. அதோடு நிற்கவில்லை. தன் நண்பனை கொன்ற ஐயப்பனுடைய கோபம் பெரியம்மை நோய் வடிவில் அந்த கொலையாளிகள் கூட்டத்தை தாக்கியது. பயந்து போன அவர்கள் பரிகாரமாக அந்த தாளநாணிக்கு ஒரு வெண்கல சிலை செய்து அவரையும் ஒரு காவல் தெய்வமாக வழிபட ஆரம்பித்தார்கள். ஆக இவர்தான் ஐயப்பனை தொட்டு பூஜை செய்து வந்த ஒரு பூசாரி. அடுத்து ஐயப்பனுடைய வழிபாட்டு முறை. அதற்கு முன்பு ஐயப்பனுடைய வரலாற்றை சொல்லும் பூதநாத உபாக்கியானம் என்ற நூலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஐயப்பனை பற்றி நாம் பேசும் அத்தனை கதைகளும் இந்த புத்தகத்திலிருந்து வந்தவைதான். இது பிரம்மாண்ட புராணத்தின் ஒரு பகுதி என்று நம்பப்படுகிறது. ஆனால் வடமொழியில் உள்ள உண்மையான பிரம்மாண்ட புராணத்தின் மூலப்பிரதிகளை புரட்டி பார்த்தால் அதில் ஐயப்பனுடைய இந்த கதை வடிவமே இல்லை. இன்னும் ஆழமாக போனால் ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. இன்று நாம் பின்பற்றும் கடுமையான விரத முறைகள், இருமுடி கட்டுதல் இவையெல்லாம் பல்லாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்தவை கிடையாது. இவையெல்லாம் சட்டத்திட்டமாக மாறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான். ஆம், கல்லறைக்கல் கிருஷ்ணன் கர்த்தா என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மலையாளத்தில் ஸ்ரீ பூதநாத உபாக்கியானம் என்ற நூலை வெளியிட்ட பிறகுதான் சபரிமலை யாத்திரை என்பது ஒரு வரமுறைக்கு உட்பட்ட வழிபாடாக மாறியது. கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் தாழமண் மடம் அதிகாரத்தை கைப்பற்றி சமஸ்கிருத வழிபாட்டை உள்ளே கொண்டு வந்த பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்த நூல் வருகிறது. அதாவது அதுவரை காட்டுக்குள் பாடி திரிந்த வாய்மொழி பாடல்களும் செவி வழி கதைகளும் ஒரு சட்ட புத்தகமாக மாற்றப்படுகிறது. அப்படியென்றால் இந்த நூல் வருவதற்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டுக்கு முன்பு ஐயப்பன் கோவிலில் உண்மையான வழிபாடு எப்படி இருந்தது தெரியுமா? அது நாம் கற்பனை கூட செய்து பார்க்காத ஒரு முறை. இன்று நாம் பார்க்கும் சாந்தமான ஐயப்பன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டுக்கு பிறகு கட்டமைக்கப்பட்டவர். அதற்கு முன்பு அந்த பதினெட்டு மலைகளுடைய அரசர்களான மலை அரையர்கள் வழிபட்ட ஐயப்பன் வேறு. அவர்கள் வேட்டைக்கு செல்லும் முன் ஐயப்பனிடம் வேட்டை முடிந்தால் சாராயமும் இறைச்சியும் படைக்கிறோம் என்று நேர்த்தி கடன் வைப்பார்களாம். இன்று சைவ கடவுளாக காட்சி தரும் ஐயப்பன் ஒரு காலத்தில் வேட்டை தெய்வமாக, ஒரு வீரனாக வணங்கப்பட்டார். மதுரை வீரன் கருப்புசாமி போன்ற அவருக்கும் சாராயம், இறைச்சி, சுருட்டு படைக்கப்பட்டதாக மலை அரையர்களுடைய குறிப்புகள் கூறுகின்றன. சபரிமலையில் இன்றும் இருக்கும் கருப்பசாமி சன்னதியே அதற்கு சாட்சி. அச்சன் கோவில் செல்லும் வழியிலும் பதினெட்டாம் படி அருகிலும் கருப்பசாமி கோவில் இன்றும் உள்ளது. கருப்பசாமி முழுமையான தமிழ் நிலத்து தெய்வம். அவருக்கு என்ன படையலோ அதுவேதான் ஒரு காலத்தில் ஐயப்பனுக்கும் இருந்தது. இன்று சபரிமலைக்கு செல்லும் ஒவ்வொரு பக்தரும் இருமுடியில் மறக்காமல் எடுத்து செல்வது நெய் தேங்காய். நெய் அபிஷேகம்தான் ஐயப்பனுக்கு உகந்தது என்பது இன்றைய விதி. ஆனால் வரலாற்றை புரட்டினால் ஒரு காட்டு உண்மை காத்திருக்கிறது. ஆதி குடிகளான மலை அரையர்கள் ஐயப்பனை தங்கள் தலைவனாக கொண்டாடினார்கள். அவர்கள் கையில் கோவில் இருந்தவரை ஐயப்பனுக்கு நடந்தது நெய் அபிஷேகம் கிடையாது, அது தேனாபிஷேகம். தேன் என்பது காட்டின் அடையாளம், இயற்கையின் பரிசு. காட்டில் கிடைக்கும் தேனை கொண்டு தங்கள் குல தெய்வத்தை குளிப்பாட்டுவதுதான் அந்த பழங்குடிகளுடைய வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்று நடக்கும் நெய்யாபிஷேகம் என்பது பிராமணர்களுடைய யாக கலாச்சாரத்தின் குறியீடு. தாழமண் தந்திரிகள் உள்ளே வந்ததும் காட்டின் தேன் ஓரம் கட்டப்பட்டு சமவெளியில் உள்ள பசுவின் நெய் புனிதமாக்கப்பட்டது. இது வெறும் அபிஷேக பொருள் மாற்றம் அல்ல, இது ஒரு பண்பாட்டு தாக்குதல். இன்னும் சொல்ல போனால் அன்று அங்கு சமஸ்கிருத மந்திரங்கள் ஒலிக்கவில்லை. தமிழ் கலந்த மலையாளத்தில் மலைப்பாட்டு பாடினார்கள். சங்க காலத்தில் வேலன் வெறியாடியது போல சாமியாடிகள் அருள் வந்து குறி சொன்னார்கள். ஒரு காட்டுத் தலைவனை ஆகம விதிக்குள் அடக்கிய வரலாறு இது. ஒரு தெய்வத்தை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த தெய்வத்திற்கு செய்யப்படும் வழிபாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தெய்வத்தின் வரலாறு நமக்கு புரியும். ஆனால் இங்கு இவர்கள் வழிபாட்டு முறையையே மாற்றிவிட்டார்கள். அதனால்தான் அந்த தெய்வத்தின் வரலாறும் மறைக்கப்பட்டு விட்டது. தாளநாணிக்கு பிறகு பரம்பரை பரம்பரையாக ஐயப்பனை பூஜித்த அவரது வாரிசுகள் திடீரென அந்த உரிமையை ஏன் விட்டுக் கொடுத்தார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். காரணம், அவர்கள் விரும்பி விட்டுக் கொடுக்கவில்லை, விரட்டப்பட்டார்கள்.
பந்தள அரசிடம் இருந்து திருவிதாங்கூர் அரசுக்கு அந்த இடம் கைமாறிய பிறகு அவர்கள் பல கொடுமைகளை அனுபவித்தார்கள். திருவிதாங்கூர் ராஜ்யம் அதன் கடுமையான அடக்குமுறை சாதி அமைப்பிற்கு பெயர் பெற்றது. அதனால்தான் ஒருமுறை விவேகானந்தர் திருவிதாங்கூர் அரசை பைத்தியக்கார விடுதி என்று அழைத்தார். அவ்வளவு கொடுமைகள் நடக்கும், அவ்வளவு கடுமையான வரி விதிப்புகள் இருக்கும். பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதியில் சமவெளி பகுதி வர்த்தகர்களுக்கும் அதிகார வர்க்கமும் மலை அரையர்களை சுரண்டிய விதம் கொடூரமானது. பெயருக்குதான் அவர்கள் மலை அரையர்கள், மலை அரசர்கள். ஆனால் நிஜத்தில் பூஞ்சார் ராஜாவாலும் அதிகாரிகளாலும் அவர்கள் அனுபவித்த சித்திரவதை சொல்லி மாளாது. தலைவரி, கட்டாய வேலை, ஏலக்காய் மூட்டைகளை சுமக்க கூலி கிடையாது. அவ்வளவு ஏன், ஆண்கள் வேலைக்கு போக மறுத்தால் அவர்கள் வீட்டு பெண்களை சிறைபிடித்து அடிக்கும் அவலம் வரை சென்றது அவருடைய கொடுமை. நாங்கள் மிருகங்களைப் போல சாகிறோம், நாய்களைப் போல புதைக்கப்படுகிறோம், எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா என்று அவர்கள் கதறிய இடம்தான் சபரிமலை வரலாற்றையே மாற்றியது. வாழ்க்கை வெறுத்து போன அந்த மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள கிறிஸ்தவ மதத்தை நாடினார்கள். எங்களுக்கு கல்வி கொடுங்கள், பாதுகாப்பு கொடுங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் அதற்கு அவர்கள் கொடுத்த விலை மிகப்பெரியது. தங்கள் கலாச்சாரத்தை, தங்கள் அடையாளத்தை, தங்கள் தெய்வத்தை அவர்கள் தியாகம் செய்ய வேண்டியிருந்தது. அவர்கள் மதம் மாறினார்கள். அதோடு நிற்கவில்லை. மலைகளில் ஆவிகள் இருப்பதாக நம்பிய கற்களை உருட்டிவிட்டார்கள். தங்கள் ஆதி வழிபாட்டு சின்னங்களை அவர்களே அழித்தார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஐயப்பனுடைய பூசாரிகளான தாளநாணியின் வாரிசுகள் தங்கள் பரம்பரை சொத்தாக பாதுகாத்து வந்த ஐயப்பனுடைய வாள் மற்றும் வளையல்களை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றில் ரெவரண்ட் ரிச்சர்ட்ஸ் என்ற ஆங்கிலேய பாதிரியாரிடம் ஒப்படைத்தார்கள். சபரிமலைக்கும் அவர்களுக்குமான அந்த தொப்புள் கொடி உறவு அந்த வாளை ஒப்படைத்த நொடியில் அறுந்து போனது. அவர்கள் வெளியேறிய அந்த வெற்றிடத்தில்தான் சமவெளி பகுதி ஆதிக்கம் உள்ளே நுழைந்தது. அப்போது நடந்த அந்த ஒப்படைப்பு நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அது சபரிமலை என்ற ஆதி குடிகளுடைய கோவில் கைமாறிய தருணம். அவர்கள் கையை விட்டு அந்த பொருட்கள் போன பிறகுதான் சபரிமலை மெல்ல மெல்ல அவர்கள் கையை விட்டு போனது. அதற்கு பிறகு நடந்தது நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல கோவில் பூஜை முறை திருவிதாங்கூர் அரசின் துணையோடு தாழமண்மடம் தந்திரி குடும்பத்து கைகளுக்கு சென்றது. என்ன ஒரு வரலாறு இது! அடக்கு முறைகளும் சாதிய கொடுமைகளும் கொடுமையான வரி விதிப்புகளும் மனிதர்களை எப்படியெல்லாம் துன்புறுத்தி இருக்கிறது. தங்கள் சொந்த தெய்வத்தையே மற்றவரிடம் ஒப்படைக்க வைத்து விட்டது அடக்குமுறை. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பும் அப்படித்தான் இருக்கிறது, இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. ஆக கோவிலும் வழிபாட்டு முறையும் இவர்கள் கையில் இருந்து சென்று விட்டது. இன்று அவர்கள் போராடுவது ஒரு விஷயத்திற்கு மட்டும்தான். அதை கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்பட்டு போவீர்கள்.
சபரிமலை யாத்திரையின் உச்சகட்டமே அந்த மகர ஜோதி தரிசனம்தான். சுவாமியே சரணமையப்பா என்ற கோஷம் விண்ணை பிளக்க வானில் அந்த ஜோதி தோன்றும் நொடிகள் மெய்சிலிர்க்க வைப்பவை. ஆனால் அந்த ஜோதி தானாக தோன்றுவது அல்ல, அது மனிதர்களால் ஏற்றப்படுவது. இது வெறும் யூகம் அல்ல, உண்மை. இரண்டாயிரத்தி பதினொன்றில் கேரள உயர்நீதிமன்றத்தில் தேவசம் போர்டு அதிகாரபூர்வமாக சமர்ப்பித்த உண்மை. பல வருடங்களாக தெய்வீக அதிசயம் என்று நம்ப வைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு உண்மையில் மனிதர்கள் ஏற்றும் தீபம்தான் என்று ஒப்புக்கொள்ளப்பட்டது. அப்படியென்றால் அந்த தீபத்தை ஏற்றுவது யார்? இங்குதான் வரலாற்றின் சோகமான பக்கம் திறக்கிறது. உண்மையில் அது அதிசயமான நட்சத்திரமோ ஜோதியோ அல்ல, அது மலை அரையர்கள் கொண்டாடிய தைப்பொங்கல் விழா. பொன்னம்பலமேட்டில் தங்கள் முன்னோர்களையும் வன தேவதைகளையும் வழிபடுவதற்காக மகர சங்கராந்தி அன்று மலை அரையர்கள் ஏற்றும் மாபெரும் தீபமே அந்த மகர விளக்கு. குளிர்காலத்தில் விவசாயம் செழிக்கவும் தங்களை காக்கவும் அவர்கள் செய்த அந்த எளிய தீப ஆராதனைதான் பிற்காலத்தில் அதிசய ஜோதியாக நட்சத்திரமாக மாற்றப்பட்டது. கோவில் நிர்வாகம் பிராமணர்கள் கைக்கு மாறிய பிறகு அது வானில் தோன்றும் தெய்வீக ஜோதி என்று பக்தர்களிடம் பரப்பப்பட்டது. மலை அரையர்கள் அங்கு விளக்கேற்றினார்கள். அந்த உரிமை பறிக்கப்பட்டு தற்போது கேரள மின்சார வாரியம் மற்றும் வனத்துறையின் உதவியோடு தேவசம் போர்டு ஊழியர்களே அந்த விளக்கை இன்று வரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இது மனிதர்கள் ஏற்றுவது என்று ஒப்புக்கொண்ட பிறகு எங்கள் குல தெய்வத்திற்கு எங்கள் முறைப்படி விளக்கேற்றும் உரிமையை ஏன் எங்களிடம் தரக்கூடாது என்று மலை அரையர்கள் கேட்கும் அந்த கேள்விக்கு இன்று வரை விடையில்லை. தங்கள் உரிமையை மீட்க பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். வரலாற்றை புரட்டினால் ஒரு முரண் நம் முகத்தில் அறையும். மலை அரையர்கள் என்று அழைக்கப்படும் இவர்கள் ஏதோ காட்டில் திரிந்த நாடோடிகள் அல்ல. பெயருக்கு ஏற்றார் போல அவர்கள் மலை அரசர்கள். ஆங்கிலேயர் காலத்து ஆவணங்களே சொல்கின்றன. இவர்கள் நிலையான விவசாயம் செய்தவர்கள், நிலவுடைமையாளர்கள், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தவர்கள். ஆனால் சாதி கொடுமையும் அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறையும் ஒரு இனத்தை எப்படி சிதைக்கும் என்பதற்கு இவர்களே சாட்சி. சொந்த மண்ணில் சொந்த தெய்வத்தை ஐயப்பனை தாழமண் தந்திரிடமும் திருவிதாங்கூர் அரசிடமும் பறிகொடுத்து விட்டு நிற்கிறார்கள். இங்கேதான் ஒரு வரலாற்று பொய் உடைபடுகிறது. பந்தளராஜா ஐயப்பனை தத்தெடுத்தார், அவர் ஐயப்பனுடைய அப்பா என்றெல்லாம் நாம் கேட்கும் கதையை மலை அரையர் சங்கங்கள் அடியோடு மறுக்கின்றன. எங்கள் காட்டு தெய்வத்தை ஆகம விதிக்குள் அடைக்கவும் அதை தங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளவும் உயர் சாதியினர் புனைந்த கதைதான் அந்த தத்தெடுப்பு நாடகம் என்பது அவர்களுடைய வாதம். சரி, அந்த ஒடுக்குமுறைதான் முடிந்துவிட்டதே என்றால் அதுவும் இல்லை. அன்று அரசால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று நம்மை போன்ற பக்தர்களால் பாதிக்கப்படுகிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறதா? இது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? சபரிமலையிலிருந்து வெறும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் மலம்பண்டாரம் என்ற வேறொரு ஆதிவாசி இனம் வாழ்கிறது. நாம் பக்தி பரவசத்தில் மலையேறும்போது வீசி செல்லும் பிளாஸ்டிக் குப்பைகளும் கழிவுகளும் அவர்களுடைய குடிநீரை நஞ்சாக்கிவிட்டது. காட்டை நம்பி வாழ்ந்த அவர்கள் இன்று பக்தர்கள் செய்த மாசுபாட்டால் இருக்க இடமின்றி, குடிக்க நீரின்றி கேரளாவில் லகாய் பகுதியில் அகதிகள் போல நிரந்தர வீட்டுக்காக கையேந்தி நிற்கிறார்கள். அன்று ஐயப்பனை பறிகொடுத்தார்கள். இன்று ஐயப்பனை தேடி வருபவர்களால் தங்கள் வாழ்விடத்தையே பறிகொடுக்கிறார்கள். இறுதியாக நாம் வணங்கும் ஐயப்பன் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் நடந்த தீ விபத்திற்கு பிறகு தாழமண் தந்திரிகளால் உருவாக்கப்பட்ட ஆகம விதிக்கு உட்பட்ட ஐயப்பனா, அல்லது அதற்கு முன்பு நூற்றாண்டுகளாக மலை அரையர்கள் என்ற பழங்குடிகள் தேனாபிஷேகம் செய்து வெளிப்பாட்டு மலைப்பாட்டு பாடி வணங்கிய அந்த ஆதி ஐயப்பனா? கற்பூர ஜோதியை மகர விளக்கு அதிசயம் என்று கைகூப்பி தொழும்போது அந்த நெருப்புக்கு பின்னால் ஒரு இனத்தின் பறிக்கப்பட்ட உரிமை எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்வதே இல்லை. பந்தள ராஜாவுக்கு பின்னால் மறைக்கப்பட்ட அரசியல், தேனுக்கு பதில் நெய் வந்ததின் பின்னால் உள்ள பண்பாட்டு திணிப்பு, இன்று பக்தர்கள் என்ற போர்வையில் நாம் ஆதிவாசிகளுக்கு இழைக்கும் அநீதி, இவை அனைத்தும் சபரிமலை என்ற புனிதத்திற்கு பின்னால் புதைந்து கிடக்கும் கசப்பான உண்மைகள். சுவாமியே சரணமையப்பா என்று நாம் சொல்லும் ஒவ்வொரு முறையும் அந்த சரண கோஷம் காட்டுக்குள் வாழ்ந்த இயற்கையை மட்டுமே நம்பிய அந்த ஆதி குடிகளுடைய உரிமை குரலாகவும் ஒலிக்க வேண்டும். ஏனென்றால் ஐயப்பன் ஒரு மதத்தின் அடையாளம் அல்ல, அவன் அந்த மண்ணின், அந்த மக்களுடைய அடையாளம். ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, வரலாறு மறைக்கப்படலாம், ஆனால் மன்னிக்காது. அடுத்த முறை சபரிமலைக்கு செல்லும் போது இந்த வரலாற்றை புரிந்து கொண்டு செல்லுங்கள். முக்கியமாக அந்த இடத்தை அசுத்தப்படுத்தாதீர்கள். இது போல பல வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் deep talks tamil யூடியூப் பக்கத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வரலாற்றை தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். Deep talks tamil, நான் உங்கள் தீபன்.